என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி என்னுடைய மடியில் இருக்கின்ற குங்குமத்தை நீ தொட்டு விட்டாயல்லவா? இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நான் நடத்தி காட்டப் போகின்றேன். யார் தடுத்தாலும் அதை நிறுத்த முடியாது. நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருப்பவள் உன் வராகி அம்மா நான் அல்லவா? அதனால் என் தங்கமே, மனதிற்குள் எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை மட்டும் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. நான் நடத்தப் போகின்ற மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததாகவும் இருக்கலாம், நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் இருக்கலாம். நிச்சயமாக என் குழந்தைக்கு இன்று நல்லது ஒன்றை நான் நடத்தி கொடுத்தே தீருவேன் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் நல்லது எது கெட்டது எது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெய்வம் உனக்கு கொடுத்தாலும் அதை நல்லது என்று நினைக்க வேண்டும். ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் இருந்து எடுத்தாலும் அது உன்னுடைய நல்லதற்கே என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் காலம் உடனே உனக்கு அதை தவறாக சித்தரிக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நீ ஒரு நாள் நிச்சயமாக புரிந்து கொள்வாய், நம்மை விட்டு இது சென்றது நல்லதுதான் என்று. எப்படி தெரியுமா? நீ ஒருவரை இன்று பிரிந்திருக்கிறாய் என்று வைத்துக் கொள்வோம். அழுது புரண்டு, என் பிள்ளை என் வாழ்க்கையை அம்மா நீ கெடுத்து விட்டாயே, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை எனக்கு கொடுக்காமல் விட்டு விட்டாயே என்று அழுது புரள். இந்த தாயானவள் என்னை அதிகமாக திட்டக்கூட செய்வாய். ஆனால் சில வருடங்கள் கழித்து உன்னுடைய வாழ்க்கை வேறு திசையில் சென்று கொண்டிருக்கும். அப்பொழுதுதான் உனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்காமல் போனதற்கான காரணம் என்பதை புரிந்து கொள்வாய். ஏனென்றால் நீ இப்பொழுது இருக்கின்ற அந்த வாழ்க்கையில் மிகவும் அதிகமான சந்தோஷத்தோடு இருப்பாய். அது மட்டுமல்லாமல் எந்த வாழ்க்கை உன்னை விட்டு சென்று விட்டது என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த வாழ்க்கை அங்கே இன்னொருவரின் வாழ்க்கையை கெடுத்துவிட்டு இருந்து கொண்டிருக்கும். தப்பித்து விட்டோம் என்று நினைக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக என் பிள்ளை கடவுள் எதற்காக நமக்கு அந்த விஷயத்தை அன்று கொடுக்கவில்லை என்பதனையும் புரிந்து கொள்வாயல்லவா? இதுதான் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ரகசியம். தெய்வம் ஒரு விஷயத்தை கொடுக்கவில்லை என்றாலும் அதற்கு ஆயிரம் காரணம் இருக்கும். ஒரு விஷய கொடுத்தாலும் அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் உனக்கு ஒரு குங்குமத்தை கொண்டு வந்து கொடுத்து தொடச் சொல்கிறேன் என்றால் அந்த நேரத்திலேயே நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று. என் தங்கமே, அம்மா இன்று இரவுக்குள் நீ என் முன்னால் வேண்டி நிற்கின்ற ஒரு விஷயத்தை முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் இருந்தால் மன நிம்மதியாக இருப்பாயோ எந்த ஒரு விஷயத்திற்காக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை உனக்கு நான் நல்லபடியாக முடித்து கொடுக்கின்றேன். சிலர் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். இதிலிருந்து என்றுதான் எனக்கு விமோச்சனம் கிடைக்கும் என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகளே இல்லாமல் செய்து கொடுக்கின்றேன். நீ நம்பி இருப்பது இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியதும் என்னுடைய கடமையல்லவா? என் பிள்ளை என்னை நம்பி என்னை நாடி வந்து நிற்கும் பொழுது நான் உன்னை ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். என் தங்கமே, இன்று இரவு நீ உணரப்போகின்ற ஒரு விஷயம் தெய்வம் இருக்கின்றது என்பதைத்தான். தெய்வம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கானதை செய்து கொடுப்பார்கள். நம்மை அவர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள் என்பதைத்தான். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ சில நாட்களில் உணர்கின்ற கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. எத்தனை நாட்கள்தான் இதே கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்க முடியும்? ஒரு நாள் இதிலிருந்து மீண்டு வந்துதானே ஆக வேண்டும். அதற்கான நேரத்தை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயல்லவா? அந்த நேரத்தை இன்று உனக்கு நான் உருவாக்கி தருகின்றேன். என் தங்கமே, மனதில் உனக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்ய தொடங்கும் முன் யோசிக்காமல் செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ குழப்பமடைகின்றாய். எந்த ஒரு விஷயத்தை வாங்குவதாக இருந்தாலும், எந்த ஒரு பொருளை நீ முதன் முதலாக வாங்கச் செல்வதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக அதனை பற்றிய முழு விவரத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நின்று கொண்டு எல்லா காரியங்களும் முடிந்த பிறகு ஐயோ அப்படி ஆகிவிட்டதே இப்படி ஆகிவிட்டதே என்று சிந்தித்து கொண்டிருக்க கூடாது என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு அறிவுரையாக சொல்கின்றேன். எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் அதிலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அதனால் அதில் இருக்கின்ற கஷ்டங்கள் என்னவென்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதை எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டும் என்கின்ற வழிமுறைகளையும் கண்டுபிடித்துவிட்டு அதை நீ செய்ய தொடங்குவதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. என் குழந்தையே, இன்று இந்த வராகி உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன் மனதிற்குள் மிக பெரிய தெளிவினை பெற்றுவிட வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் உனக்கு இருக்கட்டும். உன்னுடைய உடல் நிலையிலோ உன்னுடைய மனநிலையிலோ எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவத்தை இந்த அம்மா உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு என் பிள்ளை வாழ்க்கையில் அடுத்ததை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும்.
எந்த ஒரு பிரச்சனைகளுக்காகவும் ஓரிடத்தில் அப்படியே தேங்கி நிற்கக்கூடாது. நீ தேங்கி நிற்பாயானால் அங்கே இருந்து அது நிச்சயமாக யாருக்கும் எந்த பலன்களையும் கொடுக்காமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. பொதுவாகவே உனக்கு ஒரு விஷயம் தெரிகிறது என்றால் அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். உன்னோடே அந்த விஷயம் புதைந்து போக வேண்டும் என்று ஒரு நாளும் நினைத்து விடக்கூடாது. என் குழந்தை, இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயம் நாளை மற்றொருவருக்கு கொடுக்கும். ஏனென்றால் காலம் மாற மாற ஒவ்வொருவருக்கான வாய்ப்புகளும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக இன்னமும் பல அதிசக்தி வாய்ந்த நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இதோடு முடிந்து விட்டதோ, இதோடு நம் கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே நின்று விட்டதோ என்று எண்ணாமல் இனிமேல் தொடர்ந்தாலும் எத்தனை வந்தாலும் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ முடியும். எல்லாவற்றையும் தாண்டி நம்மால் வெற்றி பெற முடியும் என்பதை நீ முழு மனதார நம்பிவிட்டாலே போதும். என் தங்கமே, நீ செய்ய நினைத்த விஷயம் ஒன்று கிடப்பில் கிடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விஷயத்தில் அடுத்தது நீ என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவை இன்று இரவுக்குள் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். அதுபோல ஒரு உறவினுடைய மனநிலை என்னவென்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். அந்த உறவை பற்றிய ரகசியத்தையும் இன்று இரவே நான் உன்னுடைய கனவில் உனக்கு காண்பித்து விடுகின்றேன். சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக பல கஷ்டங்களை நீ கடந்துதான் ஆக வேண்டும். அந்த கஷ்டங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தவர்களுக்கு எப்பொழுதுமே நீ நன்றி மட்டுமே சொல்லி பழக வேண்டும். யாரையும் ஒருபொழுதும் பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இது போன்று செய்யும் பொழுதுதானே, நீ அந்த கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுதுதானே உனக்கே தெரிகின்றது நாம் நிச்சயமாக எப்படியாயினும் இந்த வாழ்க்கையில் போராட வேண்டும் என்று. உனக்கு போராட்டத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் அல்லவா உன்னுடைய எதிரிகளும் உன்னுடைய துரோகிகளும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து நீ உட்கார்ந்து கொண்டே இருந்தால் எதுவும் நடக்காது. நீ எதையும் செய்ய தொடங்காமல் இருக்கும் பொழுது இவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதுதான் உனக்குள் வீரியம் வந்து நாம் எப்படியேனும் அதை அடைந்து விட வேண்டும் என்று சொல்லி நீ அந்த இடத்தை விட்டு முன்னேறத் தொடங்குவாய். அந்த முன்னேற்றத்தையும் நீ இருக்கின்ற இடத்தை விட்டு உன்னை எழுப்பவும் மிக பெரிய உதவிகளை செய்யக்கூடியவர்கள் இந்த துரோகிகளும் இந்த எதிரிகளும் என்பதனை மறந்து விடாதே.
வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம். இந்த போராட்டத்தில் எதிரிகளும் துரோகிகளும் நிச்சயம் அவசியம். அவர்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நீ அந்த போராட்டத்தில் வெற்றிகளை பெற முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை இன்று நீ உணரப் போகின்றாய். வராகி யார் என்பதை உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரத்திலேயே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கத் தொடங்கிவிட்டது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை நலமாக்கி பார்ப்பது மட்டுமே என்னுடைய தலையாய கடமையாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.